இது வந்து ஒரு பிடாரி கோயில் தான். இது ஒரு பிடாரி கோயிலா இருந்திருக்கு. இந்த கோயில்ல மிக மிக சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில்ல இருக்கிற ஓவியங்கள் தான். இந்த ஓவியங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்பு மராட்டியர் கால ஓவியங்களா தான் இருக்கு. இதனுடைய கருவறை உள்ள போய் பார்த்தோம்னு வச்சுங்க, ரொம்பவும் சிதிலமடைஞ்ச நிலையில தான் இருக்கு. இந்த கருவறை உள்ள பகுதி என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க இந்த கருவறை உள்ள பகுதி முழுக்கவே புற்று இருக்கிற ஒரு பகுதி ஆயிடுச்சு. ஆனா மேற்கூரை எல்லாமே நல்லா இருக்கு. உள்ள காமிக்கிறேன் பாருங்களேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க, மேல எல்லாமே நம்ம பார்க்குற பல இடங்கள்ல இல்லாத மாதிரி விமானம் வந்து இது வந்து வேற நான்கு திசையை குறிக்கிற மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்த முழுக்கவே ஒரு புற்று எழும்பி இருக்குங்க. கரெக்டாக சரியாக அந்த கருவறை உள்ள பகுதியில் மட்டும் புற்று எழும்பி இருக்கு. இது உள்ளே எந்த ஒரு சிற்பங்களும் இல்லை, விளக்கு மாடம் தான் அமைச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த கோயிலோடைய மிக சிறப்பான ஒரு விஷயம் இதில் வெளியில் இருக்கிற ஓவியங்கள் தான். நான் காமிக்கிறேன் பாருங்க, இந்த ஓவியங்கள் தான். இந்த பாருங்க.